டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6, 7, 8ல் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் வினாக்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் 6, 7, 8ல் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தொழில்துறை என்று அழைக்கப்படுவது? தொழில்துறை என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி இரண்டாம் நிலை தொழில். ரெண்டாவது வினா, வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் எவை? வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் எவை? ஏ பருத்தி, பி சர்க்கரை, சி உணவு பதப்படுத்துதல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சேவைத்துறை என்று அழைக்கப்படுவது? சேவைத்துறை என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி மூன்றாம் நிலை தொழில். நான்காவது வினா, கிராமங்கள் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர்? கிராமங்கள் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ காந்தி. ஐந்தாவது வினா, பொறுத்துக. கால்நடைகள் வளர்ப்பு, உணவு பதப்படுத்துதல், இரும்பு எஃகு தொழிற்சாலை, தொலைபேசி. இந்த சைடு இரண்டாம் நிலை தொழில், சேவை, முதல் நிலை தொழில், வேளாண் சார் தொழிற்சாலை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3, 4, 1, 2. ஆறாவது வினா, வாக்கியம் 1, பயன்பாட்டை உருவாக்குவதே உற்பத்தி என அழைக்கப்படுகிறது. பயன்பாட்டை உருவாக்குவதே உற்பத்தி என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 2, பயன்பாடு என்பது நமது தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதை குறிக்கும். பயன்பாடு என்பது நமது தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதை குறிக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. ஏழாவது வினா, இந்தியாவில் டேஸ் பொருளாதார நிலை காணப்படுகிறது. இந்தியாவில் டேஸ் பொருளாதார நிலை காணப்படுகிறது. ஆப்ஷன் சி கலப்பு. இந்தியாவில் கலப்பு பொருளாதார நிலை காணப்படுகிறது. நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பது? நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பது ஆப்ஷன் சி சேவைத்துறை. ஒன்பதாவது வினா, பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option B Adam Smith. 10. Adam Smith எழுதிய நூல்கள். 1. நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை. 2. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2 சரி.
11வது வினா, நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை ஆடம் ஸ்மித் வெளியிட்ட ஆண்டு. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை ஆடம் ஸ்மித் வெளியிட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி 1776. 12வது வினா, வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Option A Adam Smith. 13வது வினா, இயற்கையின் கொடை தவிர்த்து வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் ஆகும் என்பது யாருடைய கருத்து? இயற்கையின் கொடை தவிர்த்து வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் ஆகும் என்பது யாருடைய கருத்து? Option C Alfred Marshall. 14வது வினா, தொழில் அமைப்பாளர் என அழைக்கப்படுபவர் யார்? தொழில் அமைப்பாளர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ தொழில் முனைவோர். 15வது வினா, தற்காலத்தில் சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுபவர். தற்காலத்தில் சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி தொழில் முனைவோர். 16வது வினா, உற்பத்தி என்பது? உற்பத்தி என்பது ஏ பயன்பாட்டை அளித்தல், பி பயன்பாட்டை உருவாக்குதல், சி மாற்று மதிப்பு, டி மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் பி பயன்பாட்டை உருவாக்குதல். 17வது வினா, உற்பத்தியின் மூலம் பொருட்களை பிரித்தெடுக்கும் தொழில். உற்பத்தியின் மூலம் பொருட்களை பிரித்தெடுக்கும் தொழில் ஆப்ஷன் ஏ இரண்டாம் நிலை உற்பத்தி. 18வது வினா, பொறுத்துக. முதன்மை உற்பத்தி, கால பயன்பாடு, நாடுகளின் செல்வம், மனித மூலதனம், புதுமை புனைபவர். இந்த சைடு ஆடம் ஸ்மித், மீன்பிடித்தல், சுரங்கத் தொழில், தொழில் முனைவோர், எதிர்கால சேமிப்பு, கல்வி, உடல்நலம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 4 2 4 1 5 3. 19வது வினா, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்றவர் ஆப்ஷன் சி திருவள்ளுவர். 20வது வினா, வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும் என்று கூறியவர் யார்? வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ பேராசிரியர் செலிக்மன்.
21வது வினா, பொருளாதாரத்தில் ஏற்படும் அனைத்து வீண் செலவுகளும் தவிர்க்கப்படுவது பற்றி கூறும் வரி விதிப்பு விதி எது? பொருளாதாரத்தில் ஏற்படும் அனைத்து வீண் செலவுகளும் தவிர்க்கப்படுவது பற்றி கூறும் வரி விதிப்பு விதி எது? ஆப்ஷன் பி உறுதிப்பாட்டு விதி. 22வது வினா, அதிகமாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி டேஸ் ஆகும். அதிகமாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி டேஸ் ஆகும். ஆப்ஷன் பி தேய்வு வீத வரி. 23வது வினா, மத்திய வருமானச் சட்டம் டேஸின் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் CBDT ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. மத்திய வருமானச் சட்டம் டேஸின் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. ஆப்ஷன் பி 1963. 24வது வினா, தூய்மை பாரத வரியானது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. தூய்மை பாரத வரியானது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி 15 நவம்பர் 2015. 25வது வினா, கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரிகளில் தவறானது எது? கீழ்கண்டவற்றில் நேர்முக வரிகளில் தவறானது எது? ஆப்ஷன் சி கலால் வரி. அடுத்து 26வது வினா, இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? Option B Haryana. 27, இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் சி 2003. 28வது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி GST India முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள். சரக்கு மற்றும் சேவை வரி GST India முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள். ஆப்ஷன் டி ஜூலை 1, 2017. 29வது வினா, வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத வரி எது? வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத வரி எது? ஆப்ஷன் ஏ நேர்முக வரி. பொறுத்துக வினா. பொறுத்துக. ஏ வரி விதிப்பு கொள்கை, பி சொத்து வரி, சி சுங்க வரி, டி 1/1/2017, இ நேர்முக வரி. இந்த சைடு நேர்முக வரி, சரக்கு மற்றும் சேவை வரி, ஆடம் ஸ்மித் குறைந்த நெகிழ்ச்சி உடையது, 5 மறைமுக வரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3, 1, 5, 2, 4.
31வது வினா, டெல்லி துருக்கி சுல்தான்கள் மதிப்பு குறைந்த நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். டெல்லி துருக்கி சுல்தான்கள் மதிப்பு குறைந்த நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். ஆப்ஷன் பி ஜிட்டால். 32வது வினா, கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் என்றவர். கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் என்றவர். Option A Abdul Kalam. 33வது வினா, இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் டி சமஸ்கிருதம். 34வது வினா, ரூபியா என்பது ஒரு. ஆப்ஷன் பி வெள்ளி நாணயம். 35வது வினா, டெல்லி துருக்கி சுல்தான்கள் தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். டெல்லி துருக்கி சுல்தான்கள் தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். ஆப்ஷன் சி டாங்கா. 36வது வினா, நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்படுபவர். நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்படுபவர். Option B Sher Shah Suri. 37வது வினா, ஆங்கிலேயர் வெள்ளி நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். ஆங்கிலேயர் வெள்ளி நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். Option B Angelina. Option B Angelina. 38வது வினா, இந்திய ரூபாயின் குறியீடு டேஸ் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இந்திய ரூபாயின் குறியீடு டேஸ் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. ஆப்ஷன் பி திரு உதயகுமார். 39வது வினா, பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது என்பது யாருடைய கூற்று? பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது என்பது யாருடைய கூற்று? Option B Sir John Hicks. 40வது வினா, விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைவதை குறிப்பது. விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைவதை குறிப்பது. ஆப்ஷன் ஏ பணவீக்கம். 41வது வினா, இந்தியாவில் இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ரூ. 500 ரூ. 1000 நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த நாள். இந்தியாவில் இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ரூ. 500 ரூ. 1000 நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த நாள். ஆப்ஷன் சி நவம்பர் 8, 2016.
42வது வினா, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என கூறியவர் யார்? எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் டி பேராசிரியர் வாக்கர். 43வது வினா, லோக்பால் தொடங்கப்பட்ட ஆண்டு. லோக்பால் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 19/3/2019. 44வது வினா, இந்திய பொருளாதாரம் ஒரு. இந்திய பொருளாதாரம் ஒரு. ஆப்ஷன் ஏ கலப்பு பொருளாதாரம். 45வது வினா, பம்பாய் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பம்பாய் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி 1940. 46வது வினா, திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ மார்ச் 1950. 47வது வினா, இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option A doctor V Krishnamurthy. 48வது வினா, பிரிட்மேன் மகாலோனோபிஸ் மாதிரி என்று அழைக்கப்படும் ஐந்தாண்டு திட்டம் எது? பிரிட்மேன் மகாலோனோபிஸ் மாதிரி என்று அழைக்கப்படும் ஐந்தாண்டு திட்டம் எது? ஆப்ஷன் பி இரண்டாம் ஐந்தாண்டு. 49வது வினா, நிதி ஆயோக் செயல்பட துவங்கிய நாள். நிதி ஆயோக் செயல்பட துவங்கிய நாள்? ஆப்ஷன் பி 1/1/2015. 50வது வினா, இந்திய இரும்பு எஃகு ஆணையம் செயில் ஒரு டேஸ் நிறுவனம் ஆகும். இந்திய இரும்பு எஃகு ஆணையம் ஒரு டேஸ் நிறுவனம் ஆகும். ஆப்ஷன் பி மகாரத்னா நிறுவனம்.